எக்ஸின் அனைத்து மதிப்புகளையும் காண்க. இங்க வந்து ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து என்னது, காஸ் எக்ஸ் வந்து பூஜ்ஜியமா இருக்கும்போது எக்ஸ் வந்து எந்தெந்த வேல்யூலாம் எடுக்கும், எந்த எல்லைக்குள்ள -6 பைக்கும் +6 பைக்கும் நடுவில். அதுக்கப்புறம் இன்னொரு கணக்கு வந்து காஸ் எக்ஸ் வந்து என்னது 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எக்ஸ் வந்து எந்தெந்த வேல்யூலாம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லைக்குள்ள -5 பை டு +5 பைக்குள்ள எந்தெந்த வேல்யூக்கெல்லாம் காஸ் எக்ஸ் வந்து 1 இருக்குன்னு கேட்டுருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி கணக்குக்கு வந்து என்னன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் காஸ் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம வந்து இந்த கணக்கை சால்வ் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் வந்து மொதல் கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். ஓகே, மொதல் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க வந்து காஸ் எக்ஸ் வந்து 0ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ -6 pi less than or equal to x less than or equal to 6 pi. இதில் வந்து என்னது காஸ் எக்ஸ் வந்து 0வா இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு காசோட எந்த வேல்யூ வந்து நமக்கு 0 கிடைக்கும், we know that. Okay, நீங்க வந்து என்னன்னா இங்க we know தட்ங்கிறது என்னன்னா நமக்கு தெரியும் அப்படிங்கறதுக்கான அர்த்தம். ஸோ இது எழுதாமல் எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. WKT அப்படின்னு எழுதிக்கலாம், we know that. So இந்த மாதிரி சிம்பிளான வேர்ட்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நமக்கு காஸ் பை பை 2 வந்து 0 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இந்த இருக்கு 0 cos pi by 2. Okay, அதுக்கப்புறம் என்னது இங்கே pi plus pi by 2. Okay, அதாவது 3 pi by 2. So இந்த மாதிரி என்னது pi by 2, 3 pi by 2. So இந்த மாதிரி வேல்யூஸ்லாம் என்னது நமக்கு வந்து 0 அப்படின்னு நமக்கு தெரியும். Okay, so cos pi by 2 is equal to 0ன்னு தெரியும். ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு cos x is equal to 0ங்கிறதான் கண்டுபிடிக்கணும். So this is equal to cos pi by 2. இந்த பை பை 2ங்கிறது இந்த முதன்மை மதிப்புக்குள்ள உள்ள வேல்யூ. ஸோ இப்போ வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா இதனுடைய ஜென்ரல் டேர்ம் எப்படி இருக்கும் அப்படின்னா x is equal to 2n plus 1 pi by 2. Okay, ஏன் அப்படின்னா வந்து நமக்கு இங்க இது வந்து என்னது 1 pi by 2, இது 3 pi by 2. So ரெண்டு ரெண்டா கூடுது. ஸோ அப்போ வந்து என்னது 2n plus 1. Okay, அதே மாதிரி ரெண்டு ரெண்டா கூடுறது வந்து என்னது இது ஒற்றைப்படை எண்கள் 1 pi by 2, 3 pi by 2 அப்படிங்கிறனால. ஸோ அதனால 2n plus 1 pi by 2 அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஸோ இங்க வந்து என்னது n is equal to நமக்கு என்னெல்லாம் இருக்கும், நமக்கு ஜென்ரலா வந்து என்னது n வந்து என்னது இங்க z முழுக்கள் அப்படின்னு எழுதிடலாம். ஸோ இங்க வந்து என்னது n வந்து 0 போடும்போது என்ன கிடைக்கும் இங்க 1 pi by 2. So இது வந்து கிளிக் ஆயிடுச்சு. ஸோ n வந்து என்னது 1 போடும்போது என்ன கிடைக்கும் நமக்கு 2 plus 1 3 pi by 2. Okay, so 0, okay, plus or minus 1 plus or minus 2. So இதுல இருந்து பிளஸ் ஆர் மைனஸ் 5 வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, 6ல வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன் அப்படின்னா வந்துட்டு இங்க வந்து பிளஸ் 6 போடுறேன் அப்படின்னா, பிளஸ் 6 போடுறேன் அப்படின்னா வந்துட்டு ஈராற 12 பிளஸ் 1 13 பை பை 2. ஸோ 13 பை பை 2 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு 6 பையை விட அதிகம். ஓகே, 6 பையை விட அதிகங்கிறது எப்படி தெரியும்? இது வந்து என்னது? 12 பை பை 2. ஸோ 12 பை பை 2ங்கிறது என்னது? 13 பை பை 2 விட கம்மியானது. ஸோ அதனால என்னது? பிளஸ் 6 வந்து கிடையாது. இப்போ மைனஸ் 6 பார்ப்போம். மைனஸ் 6 போட்டோம் அப்படின்னா என்னது? 2 பெருக்கல் மைனஸ் 6ங்கிறது நமக்கு மைனஸ் 12. இங்க பிளஸ் 1ங்கும் போது மைனஸ் 12 பிளஸ் 1ங்கும் போது minus 11. So minus 11 pi by 2. Okay, so நமக்கு இந்த பக்கம் எல்லாம் வந்து என்னது? மைனஸ் 6 பை. மைனஸ் 6 பைனா என்னது? அது மைனஸ் 12 பை பை 2. ஓகே, ஸோ மைனஸ் 11 12 by by 2. So இந்த எல்லைக்கு முன்னாடியே இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து என்னது? பெருசு. ஸோ அப்போ வந்து என்னது? இது வந்து சரி, இது வந்து தவறு. ஸோ அதனால என்னது? மைனஸ் 6 நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இது புரியல அப்படின்னு என்னது? மைனஸ் 11 பை 2ங்கிறது மைனஸ் 5.5. ஸோ 5.5ங்கிறது இந்த மைனஸ் 6க்கு இந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ அதனால இது வந்து நமக்கு ஒரு சொல்யூஷன். ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? ரெண்டாவது கணக்கை சால்வ் பண்ணலாம். ரெண்டாவது கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு இங்க? Minus 5 pi less than equal to x less than equal to plus 5 pi. இங்க cos x is equal to 1. So நமக்கு என்ன தெரியும்? We know that காசுனுடைய எந்த மதிப்பு வந்து என்னது? 1. காஸ் 0வே வந்து 1 தான். ஸோ காஸ் 0 1. ஓகே, ஸோ நமக்கு cos x is equal to 1 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். This is equal to cos 0. Okay, so இதனால எக்ஸினுடைய மதிப்பு வந்து என்ன இருக்கும்? Which implies x is equal to 2n pi. Okay, இது எப்படிங்கிறது என்னன்னா இங்க வந்து என்னது? இங்கேயும் 1, அதுக்கப்புறம் இங்கேயும் 1. ஸோ 0 2 பை, அதுக்கப்புறம் இங்கே 4 பைல 1, இங்கே என்னது? மைனஸ் 2 பைல 1. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க வந்து என்னது? மைனஸ் 5 பைக்கும் பிளஸ் 5 பைக்கும். ஸோ அப்போ வந்து என்னது? அடுத்து மைனஸ் 4 பை. ஸோ இந்த 5 வேல்யூக்கு நமக்கு தேவை. ஸோ அப்போ வந்து என்னது? N is equal to 0 plus or minus 1 plus or minus 2. So இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, ஏன் அப்படின்னா வந்து 0 போடும்போது x is equal to 0ன்னு கிடைச்சிரும். காஸ் 0 வந்து 1ங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னது? 1 பிளஸ் 1 போட்டோம்னா 2 பை, மைனஸ் 1 போட்டோம்னா மைனஸ் 2 பை. ஸோ இதுவும் கிளியர் ஆயிடுச்சு, இதுவும் கிளியர் ஆயிடுச்சு, இது ஆல்ரெடி கிளியர் ஆயிடுச்சு. இப்போ 2 போடுறோம், பிளஸ் 2 போடும்போது 4 பை, மைனஸ் 2 போட்டோம்னா மைனஸ் 4 பை. ஸோ இதுவும் கிளியர் ஆயிடுச்சு, இதுவும் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.